எனக்கு கொடுக்கப்பட்டதான வார்த்தை லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். ஒரு விஷயம் வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய கண்களை மூடி ஜெபிக்கலாம். என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமா இருக்கிற கர்த்தாவே, அருமையான இந்த கால வேளையில் நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் உமது அடியனுடைய இருதயத்திலும் நாவிலும் வைத்த வார்த்தை சபையில் பேச நீர் உதவி செய்வீராக. உம்முடைய சித்தமான வார்த்தை மாத்திரம் வெளிப்படுவதாக, நீர் மகிமைப்பட வேண்டும்படியுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு பேசும் இயேசப்பாவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் சொல்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறாருன்னு சொன்னால், கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்ததிலிருந்து அநேக இடங்களுக்கு அவரை அழைச்சிட்டு போய் அவர் என்ன பண்ணுறாங்க, இறுதியாக சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்குறாங்க. ஒப்பு கொடுக்கப்பட்டோன்னே என்ன பண்ணுறாங்க, சும்மா கூட்டிகிட்டு போய் மற்ற ரெண்டு கள்ளர்களை சிலுவையில் அறைஞ்சது போல இயேசுவை அறையவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி அடைந்தார்கள் என்று சொன்னால், அவ உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் எடுத்துட்டு அரைஞ்சாங்க. ஒரு சொட்டு ரத்தம் கூட இதா இல்லாத அளவுக்கு அவர் அவ்வளவாய் வாரினால துன்புறுத்தினார்கள். வார் என்பது சாதாரணமான வார் அல்ல. நம்முடைய சதைகளை எல்லாம் பித்து எடு உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வாரை கொண்டு அவர் அவர் என்ன பண்ணாங்கன்னா, அடித்து பித்து அவர் மேலே காரி துப்பி அவரை உமிழ்ந்து, அது போக என்ன பண்ணாங்கன்னா தலையில முள்முடி சூட்டி எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரை சிலுவையில் அறைந்தாங்க. அப்படிப்பட்ட கோர நேரத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும் போது அந்த வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி. எனக்கு இதில் ரெண்டு விஷயங்களை நான் பார்க்க இருக்கிறோம். ஒன்று என்ன அப்படின்னா மன்னிப்பின் ஜெபம், இது ஒன்று. ரெண்டாவது இது என்னன்னா பரிந்து பேசும் ஜெபம். ஹல்லேலூயா. இது என்ன ஜெபம் இது? ஒன்று மன்னிப்பின் ஜெபம், ரெண்டாவது பரிந்து பேசும் ஜெபம். மன்னிப்பின் ஜெபம் என்ன என்று சொன்னால் அங்கே இருக்கிறவங்க செய்கிறது. வசனம் சொல்லி இருக்கிறது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி. இவர்களுக்குன்னா அந்த நாளில் அவரை சிலுவையில் அறைந்தவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நாளில் சிலுவையில் அறைந்தவர்கள்னா அந்த நேரத்தில் அவரோடு இருந்தவர்கள் ஒவ்வொருவரையும் யார் யாரெல்லாம் ஆண்டவர் மன்னித்தாருன்னு சொல்லி ஒரு சின்ன காரியங்களை மாத்திரம் உங்களோடு சொல்ல இருக்கிற மூணரை வருஷமா ஆண்டவரோடு இருந்த சீசர்கள். முதலாவது முதல் யார் மன்னிக்க மன்னிக்கப்படுறாங்க அப்படின்னா யூதாஸ் காரியோத் மன்னிக்கப்படுகிறார். ஏனென்று சொன்னால் மூன்றரை வருஷமா அவரோட கூட இருந்து அவருடைய ஊழியத்தை செய்த ஒரு மனுஷன் என்ன பண்ணார்னா அவரை காட்டி கொடுக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷனையும் மனசார அவர் மன்னிக்கிறார். ரெண்டாவது யாரை மன்னிக்கிறார் அப்படின்னா பேதுருவை அவர் மன்னிக்கிறார். ஏன் அப்படின்னா எல்லாரையும் விட அதிகமாக நேசித்தது ஆண்டவர் யாருன்னா பேதுருவையும் யோவானையும் தான். அப்படிப்பட்ட பேதுரு என்ன பண்றாருன்னா, இவர் யார், இவரை தெரியலைன்னு சொன்ன பேதுருவை ஆண்டவர் என்ன பண்றாரு, மன்னிக்கிறார். மூணாவது யாரை மன்னிக்கிறார், கூட இருந்த மற்ற பத்து சீசர்களையும் மன்னிக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் காட்டி கொடுக்கப்பட்டு கூட்டிட்டு போகும்போது ஒருத்தர் கூட இல்லை.
அவரை தனியே விட்டுவிடும் காலம் வரும்னு சொன்னது போல யாருமே அவர் கூட இல்லை, அவர் மட்டும்தான் அந்த அரண்மனைக்கு போகிறார். இப்படி அவர்களெல்லாம் ஆண்டவர் மன்னித்தது மாத்திரமல்ல, கீழே வேதவசனம் நம்ம அடிக்கடி வாசிச்சிருக்கிறோம், மத்தேயு, மார்க், லூக்காலெல்லாம் வாசிச்சிருக்கிறோம், அவரை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தினார்கள் என்று சொல்லி. முதலாவது அவரை கூட்டிட்டு போறாங்க, அவர் வஸ்திரத்தை கலட்டுறாங்க, அவருக்கு என்ன பண்றாங்கன்னா மேலங்கியை உடுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தலையில முள்முடி வைக்கிறாங்க. தலையில முள்முடி வைத்தவனே அவர் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை துப்பினவரே அவர் மன்னித்தார். அல்லேலூயா. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவரை வாரினால் அடித்தவரே அவர் மன்னித்தார். அது மாத்திரமல்ல, அந்த கோர சிலுவையை சுமந்துட்டு போன வைத்தவங்களையும் மன்னித்தார். மறுபடியும் அது மாத்திரமல்ல, தன்னை அது மாத்திரமல்ல தன்னை சிலுவையில் அறைந்த எல்லாரையும் அவர் மன்னித்தார். அல்லேலூயா. யாரெல்லாம் மன்னித்தார்னு தெரிந்ததா? அல்லேலூயா. இத்தனை காரியங்களை ஏன் சொல்ற அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலையும் அனுதினமும் இந்த மாதிரி யாரையாவது ஒருவர் நாம் சந்தித்து கொண்டு தான் இருப்போம். பேதுருல சொல்லும்போது ஒரு வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டு இருக்கிறது, அவர் நமக்கு ஒரு மாதிரியை வைத்து போகிறார்னு சொல்லி. சும்மா அந்த இடத்துல அவர் வந்து எதையுமே பண்ண கிடையாது, எல்லாமே நாம செய்யணும் அப்படின்றத அவர் செய்து காமித்தார். நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு மட்டும் போல, அவர் செய்தும் காமித்தார். நீங்க மன்னிங்க, உங்களுக்கு மன்னிக்கப்படும் சொன்னார். அதே போல அவர் மன்னித்தும் காண்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. பேதுரு வந்து கேட்கிறாரு இயேசு கிறிஸ்துக்கிட்ட, என் சகோதரன் தப்பு செஞ்சா எத்தனை முறை மன்னிக்கணும்னு கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, ஏழு எழுபது தரம் மன்னிங்க அப்படின்றார். ஆண்டவருடைய மன்னிப்பை நாம் பார்க்கிறோம். அந்த சிலுவை காட்சியில, சிலுவை கோர நேரத்துல ஆண்டவர் அருமையா அவர்களை மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனத்தை கூட வாசிக்கலாம். ரெண்டு இருபத்தி ஒன்று, ஒன்று பேதுரு ரெண்டு.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில்
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு
கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி
நீங்கள் தம்முடைய அடிசுவடுகளை தொடர்ந்து வரும்படி
உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக காரியங்கள், அநேக மனிதர்கள் இப்படி வரத்தான் செய்வார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவம் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாவனா நீயான்னு பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்ததுனால தான் இன்னைக்கு அநேக நம்மளுடைய வாழ்க்கைகள் அப்படியே இருந்திருக்கு. கிறிஸ்தவத்துடைய தரம் குறைந்ததற்கான காரணம் என்ன? கிறிஸ்துவனுடைய வா அந்த நிலைப்பாடு மற்றவர்கள் மத்தியிலிருந்து குறைந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்பு இல்லாதனால தான். அன்பு இல்லைன்னா அங்கே மன்னிக்கவே மாட்டோம். நம்ம கூட வேலை செய்கிறவங்க நல்லா யோசிச்சு பார்ப்போம். நம்ம கூட வேலை செய்த எத்தனையோ பேர் நமக்கு எதிராக செஞ்சுருப்பாங்க. மனதார மன்னித்தவர்கள் மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் அவங்கள மன்னிச்சிட்டேன், அவங்க மேலே எந்த கசப்பு இல்லை, வெறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் நம்ம செய்யும்போது என்ன உண்டாகுதுன்னா, பின்னாடி பார்த்தோன்னா இந்த வார்த்தையை சொன்னோன்னு தான் அந்த லூக்கா அடுத்த பகுதி இயேசு சொல்கிறார், இன்னைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பான்னு சொல்லி இன்னொரு கள்ளனை பார்த்து சொல்ல. காரணம் என்னன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படிப்பட்ட வேதனையின் நேரத்திலையும் இவர் எல்லாரையும் மன்னிக்கிறான்னு சொன்னால் நிச்சயமாகவே ஒரு மனிதன் அல்ல, கடவுள் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அவர் ஒரு ராஜ்யத்தை வைத்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டதுனால தான் நீர் வரும்போது என்னை நினைத்து கொள்ளுன்னு சொல்லும்போது தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பான்னு சொல்லி. இன்னைக்கு நாம் மன்னிப்பை வெளிப்படுத்தாத காரணத்தினால தான் அநேகருடைய ரட்சிப்பு தடைப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா.
அவிசுவாசிகளாக அநேகர் வந்து இவங்க கிறிஸ்தவங்க, இவங்க மன்னிச்சிருவாங்க, இவங்க ஏற்றுக்கொள்வாங்க நம்மளை நினைக்கும் போது நமக்கு நாம் அதற்கு எதிர்மறையாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அநேக இடத்துல சுவிசேஷங்களுக்கு சொல்ல முடியவில்லை. அநேகருக்கு கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படாமல் போனது. ஆனால் வேதவசனம் சொல்லியிருக்கிறது, நீங்கள் தம்முடைய அடிசுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை வைத்து போனார். நாம் எல்லாருக்கும் அவர் எப்படிப்பட்ட மாதிரியை வைத்து போயிருக்கிறார்? செய்து காண்பித்து மாதிரியை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம பக்கத்தில் யாராச்சும் துப்பிட்டா கூட நம்ம என் மேலே துப்புன்னு நினைச்சு சண்டை போட்டிருக்கோம் எத்தனையோ முறை. அல்லேலூயா. தலைவலினே தெரியாமல் ஒருத்தங்க தெரியாமல் தலையில் அடித்ததுக்கு அவ்வளோ ஆக்ரோஷமாக சிங்கத்தை விட கோவப்பட்டு அவங்க மேலே பாஞ்சிருக்கிறோம். அல்லேலூயா. இப்படி அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துதான் இருக்கிறது. இதை நாம் தியானிக்கும் போது என்ன பண்ணணும்னா நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம தியானிக்கிறோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் நம்ம வாழ்க்கையில் வரும். நம்ம நேசித்தவங்களை நம்ம கைவிட்டு போகலாம். ஆனாலும் என்ன பண்ணணும்? அவங்கள நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். காரணமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட சண்டை போடுவாங்க, அவங்களும் என்ன பண்ணணும்? மன்னிக்கணும். இது நம்ம மன்னிச்சா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக கிறிஸ்துவின் அன்பு அவங்களுக்குள்ளே போயிடும். அடுத்த முறை நீங்கள் போய் இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்ல வேணாம், இயேசு நேசிக்கிறான்னு அவனே தெரிஞ்சுப்பான். அல்லேலூயா. அவர்களே தெரிந்து கொள்வார்கள். அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் நான் உங்களுக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். எப்படி நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால், கொலோசியர் மூணு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல மன்னிக்கணுமா. அல்லேலூயா. மன்னிக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் எப்படி மன்னிக்கணும் அப்படின்னா, கிறிஸ்து எப்படி நம்மளை மனசார மன்னிச்சாரோ, நம்மளை ஏற்றுக்கொண்டாரோ, அதே போல் நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நமக்கு தெரியும், நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தோம், என்னென்ன காரியங்களை செய்தோம்னு சொல்லி பக்கத்தில் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்கலாம், மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், கணவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட பாவிகளாகிய துரோகிகளாகிய இருந்த நம்மளை ஆண்டவர் எப்படி மன்னித்து ரட்சித்து தம்முடைய ரத்தத்தை சிந்தி தம்முடைய ரத்தத்தினால கழுவி நம்மளை ஏற்றுக்கொண்டாரோ, அதே போல் நாமும் ஒவ்வொருவரையும் மன்னிக்க கடன்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நாங்கள் எங்கள் கடனாளிகளை மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். அது எந்த கடனாக இருந்தாலும், பண விஷயத்தில் கொடுத்த கடனை நீங்கள் க மன்னிங்க, ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை வேற எங்கேயாவது வைத்திருப்பார். அல்லேலூயா. அவங்க கடனை தந்தே ஆகணும்னு சொல்லி நம்ம இன்னொரு மனுஷனை போல நம்ம நின்னோம் அப்படின்னா கொண்டு போய் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? பொல்லாத ஒரு கையில் நம்மளை ஒப்பு கொடுத்துருவார். ஓமையை சொல்கிறார் இல்லையா, மத்தேயு பதினேழாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய ஓமையை சொல்லியிருக்கிறார். ஒருவனுக்கு ஆண்டவர் மன்னிக்கிறார், அந்த மன்னிக்கப்பட்டவன் போய் இன்னொருத்தனுக்கு என்ன பண்ணுறான்? மன்னிக்க மாட்டேங்கிறான். அதனாலான தண்டனையை அவன் பின்னாட்களில் அவன் சந்திக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் மன்னிக்க சுபாவங்களை அனுதினமும் கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் கிறிஸ்தவன் சொல்றது எதில் வெளிப்படும்னா அன்புல வெளிப்படும். அன்புல அன்பு எதில் வெளிப்படும்னா இந்த மாதிரி காரியங்களில் தான் வெளிப்படும். அன்புனா கனி, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அன்புனா கனின்னு தெரியும். அந்த கனி நல்ல கனியா கெட்ட கனியான்றது எதில் தெரியும் அப்படின்னா அதோட ருசியில தான் தெரியும். அப்படிதானே? ஒரு கனியை நம்ம சாப்பிட்றோம், ஒரு பழத்தை நம்ம சாப்பிட்றோம்னா அதோட டேஸ்ட்டில் தான் தெரியும் அது நல்ல பழமா கெட்ட பழமானு. கசந்ததுன்னா நம்ம யாரும் விரும்ப மாட்டோம், இனிச்சதுன்னா நம்ம விரும்புவோம். அதே மாதிரி தான் அன்போட ருசி எதுன்னா மன்னிப்பு.
ஹல்லேலூயா. அன்பை வெளிப்படுத்துகிற காரணம் என்னன்னா, நம்ம பக்கத்தில் இருக்கவங்களையோ உறவினர்களையோ கணவன் மனைவியவோ, இன்னைக்கு அநேக ந சபைகள்லையோ அநேக கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் என்னன்னா, கணவன் மனைவியை மன்னிக்கிறது இல்லை, மனைவி கணவனை மன்னிக்கிறது இல்லை, மாமியார் மருமகளை மன்னிக்கிறது இல்லை, மருமகள் மாமியாரை மன்னிக்கிறது இல்லை. இந்த மன்னிக்கிற சுபாவம் சபைக்குள்ளே இல்லைங்கிறதுனால தான் சபையிலேருந்து வெளியே எந்த காரியமும் போக மாட்டேங்குது. ஹல்லேலூயா. எழுப்புதலுக்கு தடையாக இருக்கிறவர்கள் நாம் மாத்திரமே, வேற யாருமே இல்லை, வேற யாருமே கிடையாது. எழுப்புதலுக்கு தடையாக இருக்கிறவர்கள் நாம் மாத்திரமே. நாம் சரியாக்கி கொண்டோம், நம்முடைய சுபாவங்களை சரியாக்கி கொண்டோம், நம்முடைய வெளிப்பாடுகள் சரியா இருந்தது, நம்முடைய நடக்கைகள் சரியா இருந்தது என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எழுப்புதல் வந்துவிடும். சரியான நேரத்தில், தேவன் நியமித்த நேரத்தில் அந்த எழுப்புதலை நாம் காண முடியும். நாம் அப்படிப்பட்ட சுபாவங்களை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு சில வசனங்களை பார்க்கிறோம். கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது ஆண்டவர் அந்த ஜெபத்தில் சொல்லி இருக்கிற மத்தேயு ஆறு பனிரெண்டில், அதே போல் மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்தில் அந்த உவமைகளை குறித்து பார்த்துருக்கிறோம். அதுபோல் லூக்கா பதினேழு மூணில் அந்த வசனத்தில் கூட சொல்லப்பட்டு இருக்கிறது, நாம் மன்னிக்கிறதுக்கு எப்படியா இருக்க ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிங்க. உங்களை குறித்து உங்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
உங்களை குறித்து எச்சரிக்கையாயிரு. உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால்
உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக.
அவனை கடிந்து கொள். அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக.
ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக நேரத்தில் குற்றம் செஞ்சோம் அப்படின்னா மன்னிக்கிறதை காட்டிலும் அந்த குற்றத்தை பல பேர்கிட்ட சொல்கிறது தான் அநேகருடைய வேலையாகவே இருக்குது. ஃபோன் பண்ணி சொல்கிறது, எங்கேயாச்சும் டீ கடையில் பார்த்தா சொல்கிறது, பேச்சுனாலே அப்படின்னா ஏ அவன் அப்படி பண்ணிட்டான்ப்பா, இவன் இப்படி பண்ணிட்டான்பா, அவன் அதை பண்ணிட்டான்பா, இவன் இதை பண்ணிட்டான்பா, இப்படி தான் நம்ம சொல்லுகிறோமோ தவிர ஒருத்தன் குற்றம் பண்ணிட்டான், ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனை மனசார மன்னிக்க மாட்டேங்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும் அப்படின்னு தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அது எங்கே சாதாரணமாக கற்றுக் கொடுக்கல, செய்து காண்பித்து கற்றுக் கொடுத்தார். எங்கே செய்து காண்பித்து கற்றுக் கொடுத்தார்னா பாடுகளின் மத்தியில், உபத்திரவத்தின் மத்தியில், அந்த சிலுவையில் தொங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? கற்றுக்கொண்டிருக்கிறார். ரெண்டாவது இந்த காரியம், இந்த பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா பரிந்து பேசுகிற ஒரு ஜெபமாக இருக்கிறது. அன்றைக்கு வாழ்ந்த அவர்களுக்கு ஆண்டவர் மன்னியும்னு சொல்லி அந்த நேரத்தில் ஜெபித்தார். இன்னைக்கு வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவருக்காக சொல்லி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நேரமும் நாம் ஏதாவது பாவங்களை செய்யும் பொழுதும், ஏதாவது ஒரு காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நாம் செய்யும் பொழுது இன்றைக்கு அவர் பேசி கொண்டு தான் இருக்கிறார். ஒன்று யோவான் எழுதின வசனத்தை அந்த பகுதியில் பார்த்தோன்னா ரெண்டு ஒன்றில் பார்த்தோன்னா அவர் பரிந்து பேசுகிறவராக காணப்படுகிறார். ஒன்று யோவான் ரெண்டு ஒன்று, என் பிள்ளைகளே
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
இவை ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து
ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து
நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
நமக்காக பிதாவின் இடத்தில் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். நாம் பாவம் செய்கிற ஒவ்வொரு நேரமும், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத ஒவ்வொரு நேரத்திலையும் பிதா ஏதாவது ரியாக்ட் பண்ண நினைக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நான் தொங்கின அந்த சிலுவையை பாருங்க, நான் பட்ட அந்த பாடுகளை பாருங்க, நான் பட்ட அந்த வேதனைகளை பாருங்க, இவனுக்காக தான் நான் மரித்திருக்கிறேன், இவனுக்காக தான் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இவனுக்காக தான் அந்த ரத்தத்தை சிந்திருக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவர் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அன்னைக்கு வாழ்ந்தவர்களுக்கு மாத்திரமல்ல, இன்னைக்கும் நாம் ஜீவனோடு இருக்க காரணம் அந்த இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் ஒவ்வொரு நேரமும் நாம் கீழ்ப்படியாம பாவத்தில் விழுந்த பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நடந்த பொழுதெல்லாம் அவர் நமக்கு வந்து நாம் நிலை நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவர் நமக்காக பரிந்து பேசுகிற காரணம் தான். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மாத்திர வாசிக்கல, எபேசியர் நாலு பதிமூணு. அப்படி அவர் பரிந்து பேசுகிற பொழுது என்ன நடக்கிறது என்பதை மாத்திரம் நாம் பார்த்துள்ளோம்.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல
நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிங்க. ஹல்லேலூயா. இங்க என்ன பண்ணிருக்க? கிறிஸ்துவுக்குள் ஆண்டவர் மன்னிச்சிருக்கார். டைரக்டா பிதா வந்து நம்மளை என்ன பண்ணல, மன்னிக்கல. கிறிஸ்து அந்த பாடுபட்டதுனால அந்த அக்கிரமங்களையும் அந்த பாவங்களையும் நாம் செய்த எல்லா மீறுதல்களையும் அவர் ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக இன்னைக்கு நாம் செய்கிற காரியங்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமா நாம் மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. இதே போலதான் கிறிஸ்துவை சுமந்தவர்களாகிய நாமும் பிறருக்கு என்ன பண்ண வேணும்? மன்னிக்கிறவர்களாக இருக்க வேணும். குடும்பத்தில் மன்னிக்க பழகுவோம். முதலாவது குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களையும் நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்க, காயப்படுத்துகிறவங்க, வேதனைப்படுத்துகிறவங்க எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. குடும்பத்தில் இருப்பாங்க, சபையில் இருப்பாங்க, வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருப்பாங்க. யாருன்னே தெரியாதவங்க கூட பல நேரத்தில் நம்மளை வேதனைப்படுத்தலாம். இப்படிப்பட்டவர்களுக்கும் நான் வெளிப்படுத்த வேண்டிய ஒரே ஒரு காரியம் நம்மளுடைய மன்னிப்பு. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்வோம். கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அவர் வருகைக்காக நாம் காத்திருப்போம். கர்த்தர் தான் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.